நிறைய பேருங்கம்மா அந்த பயத்தினால என்ன பண்ணுறாங்க, அது தேவையில்லாமல். நான் கூட சொன்னேன், அதான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே கூட, அந்த ஒரு பாசிட்டிவாகவே தான் எது ஒன்றுமே திங்க் பண்ணணும். வீடு குறைகள் இருந்தால் கூட பயப்படாமல் பாசிட்டிவ் திங்க், இது ஆயிருமோ அது ஆயிருமோ அப்படின்னு இல்லாமல் அவங்க கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அந்த ப்ரேயர் பண்ணும்போது கூட சரி, நெகட்டிவ் வேர்ட்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. கடவுளே என்ன நோய் நொடி இல்லாமல் வச்சுக்கோ, ஆரோக்கியமாக வச்சுக்கோன்னு வேண்டணும்.
நோய் நொடின்னு சொல்லக்கூடாது.
நோய் நொடி ஏன்னா அந்த பிரபஞ்சம் என்ன, நீ எல்லாம் மகான்கள்லாம் பேசுறதா, நான் பேசுறது இல்லை. இப்போ மகான்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, நீ என்ன நினைக்கிற அதுவாக தான் ஆவற அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுதான் உண்மை. அதுனா பிரபஞ்சம் கேட்டுட்டு தான் இருக்கு எல்லாத்தையுமே. அது என்ன பண்ணணும்னா நோய் நொடி தான் அதுக்கு போய் சேரும்.
ஓ!
நோய் இல்லாம பார்த்துக்கோன்னு சொல்றீங்களே, அது காதுலயே கேட்காது. ஓ நோய் நொடி கேட்கறான்னு கொடுத்துரும். எனக்கு கடன் இல்லாம பார்த்துக்கோன்னு வேண்டக்கூடாது, என்னை செல்வ செழிப்பா வச்சுக்கோன்னு வேண்டணும்.
ஓ! இப்படி போய்
ஆமா, நீ கடன் இல்லாமனா ஓ கடன் கேட்கறான்னு கடனை கொடுத்துரும். அப்போ அங்க செல்வ செழிப்பா வச்சுக்கோ அப்படின்னா செல்வ செழிப்பா வச்சுக்கோன்றது ஒன்றா போறோம். செல்வ செழிப்பு கேட்கறான்டா அவன், கொடுத்துரு.
ஓ! அப்படி.
வேண்டதுல இப்படிதான், நான் கோயில்ல போனாலும் இப்படிதான் வேணும்னு சொல்லுவேன் எல்லாருக்குமே. ஆமா, இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு 10% 10% 10% உங்களை மாத்தி விட்டுரும். இது நிறைய பேருக்கு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. போயிட்டு நான் இந்த மாதிரி வீட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணுவேன். பண்ணிட்டு வெளியில வரும்போதே சார் இப்பவே எங்களுக்கு ஏதோ ஒரு ரிலீஃப் ஆன மாதிரி இதுன்னுவாங்க. ஸோ மனசு தான், மனசும் நம்ம உடம்பும் ஒரு வாசம் தான். போன எபிசோட்ல பேசியிருப்பேன். அதை கொஞ்சம் மாத்தினாவே உங்களுக்கு எல்லாமே மாறிடும்.